விளையாண்டுட்டா இருக்க? கோழி குஞ்சு கத்துதுடா, கீரி பிள்ளை தூக்கிடுச்சுன்னு நினைக்கிறேன். வேமா ஓடியா ஓடியா ஓடியா. கோழி குஞ்சியா கூப்பிடு கவி. வா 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 வான்னு சொல்லு. காணா. ம் ஆ எங்கே இருக்கு? இதுக்குள்ளே விழுந்துருச்சு. இல்லை, வேற எங்கேயா தேடி பார்ப்போம் வா. இந்தா கவி, இந்த நிற்கிதுடா. அப்படி ஏன் கத்துச்சு ஓவரா? போங்க போங்க, வீட்டுக்கு போங்க போங்க போங்க, வீட்டுக்கு போங்க. எவ்வளோ தூரம் வந்து திங்கிறீங்க, போங்க. கெருப்பில் வந்து அப்புறம் யார் தூக்குவா? ஆமாம், போ போ, வீட்டுக்கு போன்னு சொல்லு. போ போ போ. ஆமாம், போங்க வீட்டுக்கு போங்க. இந்தா போகுது போகுது, வீட்டுக்கு போயிடுச்சு. ஆ போய் அரிசியில் போடு. சு உள்ளே போ வா. பெரிய கோழியா? பெரிய கோழி காணாம்ல, அதான் சின்ன கோழி மட்டும் நிற்கிது. பாவம் அம்மா இல்லை கோழிக்கு. போய் அரிசி அள்ளி போடு ஓடு. ஆமாயா, அம்மா இல்லை. போய் அரிசி அள்ளி போடு கோழிக்கு. அம்மா தான் ஆ அம்மா தான் பார்த்துக்கிறேன்னு. ஆ செருப்பு போட்டு வரலையா வரையில நீ? ஏன் வரல? இப்போ எதுக்கு வீட்டுக்குள்ளே வந்தோன்னே? வீட்டுக்குள்ளே வந்தோன்னே செருப்பு வேணுமா? வா வா, கொஞ்சம் அரிசி அள்ளி கோழிக்கு ஓடு குஞ்சிக்கு. அப்போ தான் வீட்டிலே நிற்கும், இல்லாட்டி வெளியில் போகத்தான் பார்க்கும். இந்தா கொண்டு போய் கோழிக்கு போடு. சிந்தாத. ஆ நான் கொஞ்சம் எடுத்து வரவா? ஏய் எட்டி போடு, நம்மக்கிட்ட வந்து சாப்பிடுமா அது? ஆ இங்கே பாரு, பாதி உன் கிட்ட போட்டால் வரும்னு நினச்சியா நீ? நல்ல வேளை நான் கொஞ்சம் எடுத்து வந்தேன். வா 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 வா. இப்படி தூரத்தில் போட்டால் தான் வந்து சாப்பிடும், நம்ம கிட்ட வந்தால் சாப்பிடாது. வா போவோம், வா வா. என்னடா திரும்பி போகுது? பசி இல்லையோ? ம் நம்ம நிற்கவும் வருதுல்ல, வா போவோம். ஆ பசி இல்லையாம்மா? அவ வெளியில் போய் நல்லா சாப்பிட்டுச்சிருக்கு. சரி வா.
ஆ வெளியில் போய் சாப்பிட்ருச்சோ? ம் அப்போ என்ன பண்ணுறது? அரிசியை போட்டோமே. அச்சோ, காக்கா தின்றுமே. காக்கா சாப்பிட்ரும்ல? ம் சரி விடு, யாராவது ஒருத்தர் சாப்பிட்டுட்டு. ஐடியா. ஆ டப்பாவில் எடுத்து வைக்கவாக்கா அரிசியா? இன்னும் பொறக்க முடியுமா கீழே போட்டதை? ம் ம் கீழே கொட்டினதை நீ பொறக்குவாடா. டப்பாவில் போட முடியாது கவி, மொதவே நம்ம பண்ணியிருக்கணும். ஆ ஆ டப்பாவில் போடுறத விட கோழி ஒன்று ஒன்றா பொறக்கி சாப்பிட்டா தான் அதுக்கு ஆரோக்கியமாக. ம் இங்கே போடணுமா? சரி நாளைக்கு போடுவோம் சரியா? வா. ம் கேக்கா? வா, நீ கேக்கு ஞாபகத்திலே இரு.